இன்று மகாலய அமாவாசை. இந்த அமாவாசையில் பித்ருக்களை வழிபடுவதோடு மட்டுமின்றி குலதெய்வ வழிபாடு மிகச் சிறப்பு. இன்று குலதெய்வத்தை வழிபட்டால் குலதெய்வ தோஷம் பாவம் இருந்தால் நீங்கும். இந்த அமாவாசையை மறந்தவர்களுக்கு மகாலய அமாவாசை என்று சொல்வார்கள். இதற்கு பொருள், முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய முடியாதவர்கள், முன்னோர்கள் இறந்த தேதி, இறந்த திதி, நேரம் தெரியாதவர்கள் இந்த மகாலய அமாவாசையை உபயோகப்படுத்தி கொள்ளலாம். இறந்த மாதம், இறந்த திதி, மகாலய அமாவாசையும் திதி கொடுக்க இயலவில்லை என்பவர்கள் மாதந்தோறும் வரும் அமாவாசை திதியில் சிவ ஆலயம் சென்று மோட்ச தீபம் என்ற தீபம் ஏற்றலாம். மோட்ச தீபம் ஏற்றிய பிறகு இறந்தவர்களின் பேரில் அர்ச்சனை செய்வார்கள். அது கூடாது. சிவன் பெயரில் அர்ச்சனை செய்து வழிபட்டு வர வேண்டும். பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம் போன்றவைகள் வாங்கி தரலாம். ஒவ்வொரு மாதமும் வரும் அமாவாசையில் நம்மால் முடிந்த அன்னதானம் செய்யலாம். அப்படி செய்யும் போது முன்னோர்கள் பாவம் இருந்தால் நீங்கிவிடும்.